ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஸோ வாரம் வாரம் டெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸ் டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீயான ஜியாகிரஃபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், புவியியல் டெஸ்ட். ஓகேங்களா? அப்போ இந்த வாரம் என்ன வாரமாக அமைய போகுது நம்மளுக்கு? புவியியல் வாரமாக தான் நம்மளுக்கு வந்து அமைய போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு டெஸ்ட்டாக நம்ம வந்து வைக்க போகிறோங்க பிரித்து. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி. ஓகேங்களா? அதாவது நாளை புதன்கிழமை அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா earth location, physical features, monsoon, rainfall, weather and climate, water resources, rivers, soil resources, minerals and natural resources. So இதனோட ரிசோர்ஸஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். And forest and wild life பார்க்க போகிறோம். அக்ரிகல்ச்சர் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டாபிக் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புதன்கிழமை டெஸ்ட் எழுத போகிறோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்னடான்னா transport and communication. So transport and communication எழுத போகிறோம். பாப்புலேஷன் டென்சிட்டி, மக்கள் தொகை, டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் தமிழ்நாடு இந்தியா. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட மக்கள் தொகை அடர்த்தி எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி எப்படி இருக்குது, அதனோட பரவல் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பேரிடர். ஓகேங்களா? Calamities and disaster management and environment and climate change. So பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல். ஓகேங்களா? என்வால்மெண்ட் பாருங்கள், இங்கே வரக்கூடிய சுற்றுச்சூழல் மற்றும் கிளைமேட் சேஞ்ச். ஸோ பருவநிலை மாற்றங்கள். ஓகேங்களா? இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஜியாகிரஃபி நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரித்து நம்ம என்ன பண்ணுறோம், டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தெட்டு நாலு சண்டே அன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஒரு ஜியாகிரஃபி ஃபுல் டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்துட்றோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல் டெஸ்ட்டு பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகிடும், ஸோ ஜியாகிரஃபி ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒன் வீக்கில் நம்ம ஜியாகிரஃபியை கவர் பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்மளுக்கான ஃபுல் கான்செப்ட். சரிங்களா? அப்போ புதன்கிழமை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டாப்பிக்லாம் பார்க்க போகிறோம். ஸோ எர்த் லொக்கேஷனை பொறுத்தவரையிலும் புவியோட அமைவிடம், பருவமழை, மழைப்பொழிவு, இந்த வானிலை மற்றும் காலநிலைகள்லாம் எங்கே இருக்குது, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற இந்த டாபிக்ஸ். சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு where to study where to study நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். வேர் டு ஸ்டடி கொடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த அந்த பாடங்களை தெளிவாக படித்து வச்சுங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜியாகிரஃபி வந்து கவர் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு என்ன ஆகும், ஒரு ரிவிஷன். ஆல்ரெடி நான் படிச்சுட்ருக்கேன் சார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் இது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து படிச்சுட்டு இந்த ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் வந்து இந்த வாரத்தில் நம்ம ஜியாகிரஃபியை நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளுக்கான கோல். ஓகேங்களா? சரிங்க. அப்போ அதே போல் நம்ம வந்து பார்த்தோன்னா யூனிட் டூவும் யூனிட் டென்னும் நம்ம வீக் வீக் பார்க்கறத முடிவு பண்ணியிருந்தோம் இல்லையா? அதன் அடிப்படையில் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்க்குறோம். அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் எந்த டாபிக் நடக்க போகுதுன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? ஸோ மீபேவா மற்றும் மீப்போ மா. ஸோ இந்த டாபிக் தான் வந்து என்ன பண்ண போகுது, நம்மளுக்கு வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ மீப்போவா மற்றும் மீப்போ மா, மீச்சிறு பொது மடங்கு, மீச்சிறு பொது வகுத்தி. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் தான் நம்மளுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த மீபேவா மீசிமா வந்து என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஓகேங்களா? அதில் எவ்வளோ கொஸ்டின் நம்மளால் கேட்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் நம்ம என்ன பண்ணிடலாம், டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து வச்சிடுறேன். ஓகேங்களா? சரிங்க சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இந்த வாரம் ஜனவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? எப்போங்க? இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே சண்டே அன்றைக்கி தான் என்ன நடக்க போகுதுன்னா ஜனவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போனா டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு நம்ம வைக்கல. ஓகேங்களா? ஸோ ஷுவராக நான் வச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ டுடே இல்லைனா டுமாரோ வந்து அந்த டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு நடந்துடும். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து ட்ரைனிங் போட்டாங்க. ட்ரைனிங் போட்டதால் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் நான் ரெடி ஆகி அந்த டெஸ்ட்டும் வச்சிருவேன். ஓகேங்களா? அதனால் வைக்காமல் நான் கண்டிப்பாக ஜனவரி மாதத்துக்கு போக மாட்டேன். அப்போ டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பக்கம் நீங்கள் தயாராக படிச்சுட்டு இருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ அது நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. அப்போ இந்த வாரத்துக்கு வந்து ஜனவரி மாத கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு பக்கம் நீங்கள் படிச்சிடுங்க சைட் பை சைட். ஸோ ஒரு one hour two hours time எடுத்து, ஓகேங்களா, ஒரு ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒன் ஹவர் மேக்ஸுக்கு ஒதுக்குங்க. டெய்லி ஒரு one hour so ஜாகிரஃபிக்கு sorry current அஃபேர்ஸ்க்கு ஒதுக்கிடுங்க. ஓகேங்களா? அப்போ டூ ஹவர்ஸ் டெய்லி நீங்கள் ஒதுக்கிங்கன்னா இந்த வே இந்த வாரத்துக்கான டெஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதில் கவர் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மீதி சிக்ஸ் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ். ஓகேங்களா? ஒரு டென் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா எயிட் ஹவர்ஸ் வந்து ஜாகிரஃபிக்கு வந்து ஒதுக்கி ஜாகிரஃபியை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற இந்த ரொம்ப காம்படிஷன் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சிலபஸையும் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. இப்போ இதே குரூப் ஒன் படிக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து ஃபிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து சில சப்ஜெக்ட்ஸ் மட்டும் படிப்பாங்க. அதாவது வந்து கா கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பாங்க, யூனிட் எயிட் நைன் படிப்பாங்க, கான்ஸ்டியூஷன் மட்டும் படிப்பாங்க. ஸோ அந்தமாதிரி சிலது மட்டும் படிச்சுட்டு வந்து ஃபிலிம்ஸ் அட்டன் பண்ணுவாங்க. நம்ம அதுமாதிரி வந்து குரூப் ஃபோரை பொறுத்தவரையிலும் விட முடியாதுங்க. நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஒவ்வொரு மார்க்குக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிச்சு தான் ஆகணும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஈவனாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? அதனால் ஜியாகிரஃபி நல்லா படிங்க, மேக்ஸ் டெஸ்ட்டுக்கும் வந்து தயாராக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத நடப்பு நிகழ்வுகளுக்கும் தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் டெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் கண்டெயின் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் லைவ் டெஸ்ட் வேணால் நீங்கள் வீடியோவே போடுங்க, டென் கொஸ்டின்ஸ் போல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் நம்ம அதே ஃபாலோ பண்ணணும். ஸோ அதே ஃபாலோ பண்ணிக்கலாமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ டென் கொஸ்டின் போடுற போல் வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணால் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியுமா, அதே ஃபாலோ பண்ணிக்கலாமா, இல்லை லைவ் டெஸ்ட்டாக அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அது சொல்கிறத பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், மெஜாரிட்டி பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், அதை நோக்கி நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பிரேக் ஆகிருக்கு இல்லையா, அந்த டென் கொஸ்டின்ஸும் நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ இன்றைக்கிலேருந்து அதையும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா அதையும் விட்டுற முடியாது இல்லையா, அதையும் நம்ம தெளிவாக பார்த்துட்டு வந்துருந்தோம். ஸோ அதையும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? சரிங்க, இதையும் நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து தயாராக இருங்க. டெஸ்ட் வந்து நீங்கள் நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்புறம் யாருக்குன்னா தமிழ் டெஸ்ட் வேணுமா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா தமிழ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து நம்ம நிற்குது. ஸோ தமிழ் டெஸ்ட் யாருக்குன்னா வேணும் அப்படின்னா நம்ம திருப்பி அதையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணி ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கலாம். So new book Tamil test வந்து வேணும் அப்படின்றவங்க வந்து யாருனா இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ அது நிறைய பேர் சொன்னீங்கன்னா நம்ம அந்த டெஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி ஒரு ரிவிஷன் போல கூட நம்ம வந்து பார்க்கலாம் புக்ஸ் வைஸாக. ஓகேங்களா? சரிங்க. இப்போ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக மட்டும் இருங்க. எந்தெந்த டேட்டில் என்னென்ன சொல்லியிருக்கணும் அதை படிச்சு தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.